Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் வந்து தாறு மாறா இருந்துச்சு அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கான எபிசோட்ல மாயாவோட அக்காவும் மாயாவும் சேர்ந்து உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மாயா வந்து ரொம்பவே நல்லவளாம். மாயாவோட முதுகுல பல பேர் கடப்பாறை எடுத்து குத்துறாங்களாம். இதெல்லாம் எப்பங்க நடந்துச்சு? இந்த மாயா தான் எல்லார் வாழ்க்கையிலும் கும்மி அடிப்பா. ஐஷுவை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு ஐஷுவை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புனான். ஐஷுக்கும் நிக்சனுக்கு இடையில மாமா வேலை பார்த்ததே இந்த மாயா தான். அது மட்டுமா, விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாயா வேலை பார்த்தா அது இன்னும் ஒர்க் அவுட் ஆகாம இருக்குது. அதே நேரத்துல பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்தா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அவன் மேல தப்பான பழிய போட்டு வெளியே அனுப்புனா. இந்த வீட்டுக்குள்ள இவ எவ்வளவு கேவலமா விளையாண்டு எல்லாரையும் அசிங்கப்படுத்தி அதுல ஆனந்தப்படுறா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவ நல்லவளாம், இவளுக்கு எதிராக எல்லாருமே சதி பண்றாங்களாம். அதனால அக்காவும் தங்கச்சியும் உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறாங்களாம். பாக்குறதுக்கே செம காமெடியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பூர்ணிமாவோட மாமா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. ஐயோ தப்பா சொல்லிட்டேங்க, மாமா இல்ல அண்ணன் தான் வீட்டுக்குள்ள வர்றாரு. இவங்க அண்ணனை பொறுத்தளவுல மாமா வேலையை தான் பார்த்துட்டு வெளியே போயிருக்காரு. அதெல்லாம் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. இந்த மாயாவும் மாயா அக்காவும் அல்றதையும் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. பூர்ணிமாவோட அண்ணன் பண்ண மாமா வேலையும் வெட்டி தூக்கிட்டாங்க. அப்படி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பூர்ணிமாவோட அம்மா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கும் போது விஷ்ணுவ பூர்ணிமாவுக்கு அண்ணன் மாதிரி இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதற்கான விளக்கத்தை பூர்ணிமாவோட அண்ணன் கொடுக்குறான். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணு எங்க அம்மா வந்து அண்ணன் தங்கச்சி மாதிரி சண்டை போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பத்தி எல்லாம் அவங்க அப்படி பேசவே இல்ல. வருத்தப்படாதீங்க, வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாத்துக்கலாம், வாங்க பழகுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு பூர்ணிமாவோட அண்ணன். இதுக்கு பேர் என்னதுங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லங்க, இவனோட பேட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா காரி துப்பிடுவீங்க. அதாவது பூர்ணிமா வந்து முட்டாக்கூன்னு சொல்றதா இருக்கட்டும், ஓத்தா அம்மானி திட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாமே நார்மலான வார்த்தைகளாம். அது மட்டும் இல்லாம இவ பண்ற கேவலமான வேலைகள் எல்லாமே ஃபன்னுக்காக பண்றாளாம், என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக பண்றாளாம். இப்படி கேவலமா முட்டு கொடுக்கறவனெல்லாம் என்ன சொல்றது? அதே மாதிரி ரவீனாவோட ஆண்டின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து ஒண்ணு வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இறங்கி இருக்கு. அது பண்ண ஆட்டத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம காண்டாயிருச்சு. அதாவது நிக்சன் நல்லவனாங்க, மணி கெட்டவனா. எப்படி பெண்களை கேவலமா சித்தரிக்கிற, பெண்கள் கிட்ட ஆபாசமா பழகுற நிக்சன் நல்லவன். அவன் என்ன சொல்லியிருக்கான், என்னதான் நண்பியா இருந்தாலும் அதனால எனக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐஷு கிட்ட பேசியிருப்பான். அதாவது நட்பா பழகுறேன் உங்ககிட்ட, எனக்கு எதையாவது திருப்பித்தா, எது தந்தாலும் ஓகே தான், என் வீட்டுல வந்து தங்குறியா இல்லன்னா நம்ம ரூம் எடுப்போமா அப்படிங்கிற மாதிரி பேசின விளக்கண்ண பொறுக்கி தான் இந்த நிக்சன். இந்த பொறுக்கி நல்லவனா மணி கெட்டவனா? மணி எந்த இடத்துல கெட்டவன்? அவளுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எவனும் தப்பா பழகிடக்கூடாது, நிக்சன் மாதிரி பொறுக்கி கிட்ட போய் அவ மாட்டிக்கிட கூடாது அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல ரவீனாவை காப்பாத்தின மணி கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆண்டி பேசுது. இதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாட்டை பொறுத்தளவுல நல்ல பாட்டு தான். ஆனா இந்த மாயாவும் பூர்ணிமாவும் அரை ட்ரௌசரை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காளுங்க. பாக்குறதுக்கு காமெடியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விக்ரம், மணி, ரவீனா இந்த மூணு பேரையும் காட்டுறாங்க. இந்த இடத்துல மணி வந்து ரவீனா இன்னைக்கு ரொம்பவே அழகா தெரியுற, என்னைக்குமே லூசு மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப, இன்னைக்கு உங்க வீட்டுல இருந்து ஆளு வர்றாங்க அப்படின்னோட பக்காவா ரெடியா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கலாச்சிக்கிட்டு இருக்கான். இதுதான் மணி இன்னைக்கான எபிசோட்ல சிரிச்ச கடைசி தருணம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா மாயாவோட அம்மா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. மாயா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது அவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு ஆறு ஓடுதாங்க, ஆறுல அவ்வளவு தண்ணி ஓடுமா, அதெல்லாம் எபிசோட்ல காட்டல. இவளை பொறுத்தளவுல என்னமோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த அம்மா சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவ ஒரு பெரிய எஸ்டேட்டுக்கு முதலாளி அப்படிங்கிற மாதிரி தெளிவாவே தெரியுது. ஒரு பெரிய எஸ்டேட்டையே சொந்தமா வச்சுக்கிட்டு காட்டுக்குள்ள எனக்கு சின்னதா ஒரு வீடு இருக்கு, என்ன புழுவு புழுவுறமா நீ. வந்த உடனே அந்த அம்மாவை பொறுத்தளவுல தினேஷை தான் கலாய்க்கிறாங்க. அதாவது தினேஷ் நீங்க வடை சூப்பரா போடுறீங்க, மதுரைக்கு வாங்க ஒரு வடகடை வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க மகளுக்கு தாமா நீங்க எங்கேயாவது ஊருக்கு ஒதுக்கு போறமா ஏதாவது கடை கடை ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு ஒதுக்கு போறோம்லாம் தேவையில்லை, நீங்க தான் ஒரு எஸ்டேட்டே வச்சிருக்கீங்களே, பிறகு என்ன, அங்கேயே அவங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்கள பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே நார்மலா நல்லா பேசி பழகுறாங்க. விக்ரம் எல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவனை பொறுத்தளவுல பாண்டியன் ஸ்டோர் சீரியலை நான் தொடர்ந்து பார்ப்பேன், அதுல அவனோட கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம மாயா கிட்ட உட்கார்ந்து பேசுறாங்க, வேற லெவல்ல பேசுறாங்க. அதாவது மாயா நீ சூப்பரா விளையாடிட்டு இருக்க, வேற லெவல்ல போய்கிட்டு இருக்குது, சந்தோஷமா இரு, இப்படியே கேம் விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல அர்ச்சனா கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீ மதுரை ஸ்லாங்ல நடிச்சது நல்லா இருந்துச்சு, ஆனா மதுரை ஸ்லாங்ல நடிக்கும் போது கொஞ்சம் பழமொழிகளையும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும், மத்தபடி நீ பண்ணது எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா அர்ச்சனாக்கு அட்வைஸ் கொடுக்குறீங்களே, உங்க மகளுக்கு அட்வைஸ் கொடுக்குறீங்களா? அவளை பொறுத்தளவுல ஒரு 4 கேரக்டர் பண்ணியிருந்தா, 4மே உங்க காஸ்ட்ல தான் நடிச்சிருந்தா. ஏதாவது ஒரு காஸ்ட்ல கொடுத்த கேரக்டர் ஒழுங்கா நடிச்சாளா? இல்லவே இல்ல. அவளை பொறுத்தளவுல அந்த கேரக்டர் அசிங்கப்படுத்துற மாதிரி இழிவுபடுத்துற மாதிரி தான் நடிச்சிருந்தா. பாரதியாரோட கெட்டப் போட்டா, ஐஸ்வர்யா ராய் கெட்டப் போட்டா, சிம்ரனோட கெட்டப் போட்டா, இப்படி எல்லா கேரக்டர்லயுமே அவ அவளாதான் நடிச்சிருந்தா. அவளுக்கு முதல்ல அட்வைஸ் கொடுங்கம்மா. அர்ச்சனா எல்லாம் எங்களை பொறுத்தளவுல அந்த கேரக்டர்ல மாஸ் பண்ணியிருந்தாங்க. அர்ச்சனாவை பிடிக்காதவங்க கூட அர்ச்சனா அந்த கேரக்டர்ல நல்லா பண்ணாங்க அப்படிங்கறதான் சொல்லுவாங்க. சரி, உங்களை பொறுத்தளவுல மாயாவோட அம்மா அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இதை தான் நாங்க எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரவீனாவோட வீட்டுல இருந்து ஆள் வர்றாங்க. யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரவீனாவோட தம்பியும் ரவீனாவோட ஆண்டியும் வர்றாங்க. அதாவது ஆண்டி அப்படின்னா ரவீனா ஃப்ரெண்டோட அம்மாவும் வர்றாங்க. இந்த ஆண்டியை பொறுத்தளவுல யூஎஸ்ல இருக்குதாங்க, வேற லெவல்ல ஃபன் பண்ணிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். வந்த உடனே எல்லார்ட்டையும் நல்லா பேசுறாங்க. அதுக்கப்புறமா ரவீனாவை தாளிச்சு எடுக்கிறாங்க. நீ எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த, உன்னோட கேமை விளையாடாம அடுத்தவனுக்காக நீ கேம் விளையாண்டுட்டு இருக்க, பணத்தெல்லாம் நீ எதுக்காக அப்படி கொடுத்த, மணியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நீ இங்க வந்த, நீ எதுக்காக வந்த அப்படிங்கறதையே மறந்து பேசிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம உன்னை தனியா கேம் விளையாடவே விட மாட்டேங்கான் மணி, உன்னோட கேமை கெடுக்கிறதே அவன் தான், நீ அவனுக்காக பல இடங்கள்ல பேசுற, அவன் உனக்காக எந்த இடத்துலயாவது பேசுறானா, நீ நல்லா பேசி பழகிட்டு இருக்க, நிக்சன் கூட நீ பேசி பழகுறதெல்லாம் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு, உங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு, அதெல்லாம் மணிதான் கெடுத்து விட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா ஐஷு போனதுக்கு அப்புறமா இந்த நிக்சனை பொறுத்தளவுல ரவீனாவுக்கு பிராக்கெட் போட்டான். மணி இருந்ததுனாலதான் ரவீனா தப்பிச்சா, இல்லனா இந்த பொறுக்கிய பொறுத்தளவுல ஐஷு கிட்ட எப்படி தடவிக்கிட்டு இருந்தானோ அதே மாதிரி தான் ரவீனா கிட்டையும் தடவிக்கிட்டு இருந்திருப்பான். ஒருவேளை உங்களுக்கு நிக்சன் அதனாலதான் பிடிச்சா அப்படிங்கறது தெரியல. அதாவது பொதுவா பசங்களை பொறுத்தளவுல ஆண்டி லவர் ஆண்டி லவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஆண்டிக்கு எந்த வகையில நிக்சனை பிடிச்சிச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இந்த பொறுக்கியெல்லாம் நல்லவன்னு சொல்றீங்களாமா, கொஞ்சமாவது நியாயமா பேசுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரவீனாவை செம்மையா கழுவுறாங்க. அது மட்டும் இல்லாம அவனை பொறுத்தளவுல உங்க அம்மா தான் உன்னை பாத்துக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பொய் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி ஆணையா புனையான்னு கத்துறாங்க. ஏமா இந்த ரவீனா மணிய இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியுமா, ரெண்டுமே ஜோடியா தான் வீடியோ போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா பிரான்ஸ் எல்லாம் தனியா அனுப்புனீங்களே, அந்த நேரம் மணி எதுக்கு நம்பி அனுப்புனீங்க? நிக்சன் மாதிரி ஒரு பொறுக்கி கூட அனுப்பியிருக்க வேண்டியதானே. என்ன பொறுத்தளவுல மணிய மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவனை பொறுத்தளவுல கண்டிப்பா ரவீனா கிட்ட எந்த இடத்துலயும் எல்லை மீறி நடந்துக்கவே இல்ல. மணி கிட்ட எல்லை மீறி நடந்தது என்னமோ ரவீனா தான். ரவீனா தான் பல்லு இழிச்சுக்கிட்டு பின்னாடியே அலைஞ்சிட்டு இருப்பா. அவனை பொறுத்தளவுல எத்தனை வாட்டியோ தனித்தனியா கேம் விளையாடுவோம், நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிஞ்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட வாங்க செல்லும் வாங்க செல்லும் அப்படிங்கிற மாதிரி பின்னாடியே சுத்திக்கிட்டு கையை கடிக்கிறது, காலை சூப்புறது, இந்த கேவலமான வேலையெல்லாம் பார்த்தது ரவீனா தான். இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தீங்களா? இல்லனா Vijay Tv யை பொறுத்தளவுல எப்பா ஓட்டிங்ல 3வது இடம் 4வது இடத்துக்கு மணி வந்துருவான், எங்களை பொறுத்தளவுல மாயாவுக்கு கொடுக்கணும், அதனால மணியோட பேரை டேமேஜ் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அனுப்புனாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த ஆண்டியை பொறுத்தளவுல மணியை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆண்டி சொன்னது எல்லாமே பொய் தாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா மணியோட கேமை தான் ரவீனா கெடுத்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர ரவீனாவோட கேமை எந்த இடத்துலயும் மணி கெடுக்கவே இல்ல. ரவீனா இது நாள் வரையா Bigg Boss வீட்டுக்குள்ள உருப்படியா இருக்கிறா அப்படின்னா அதுக்கு காரணம் மணிதான். நிக்சன் மாதிரி பொறுக்கிக்கிட்டு இருந்து காப்பாத்தினதும் மணிதான். இந்த விஷப்பாட்டுல பொறுத்தளவுல எல்லா இடத்துலயும் விஷத்தை கக்கிக்கிட்டு இருக்கும்போது ஏமா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கிடாதமா அப்படிங்கிற மாதிரி இவ வாயை கண்ட்ரோல் பண்ணதும் மணிதான். அந்த வகையில மணி மேல எங்களுக்கும் காண்டு இருக்குது. இவளை பொறுத்தளவுல இவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்குடா கண்ட்ரோல் பண்ற, நீ ஒரு வாரம் பேசாம விட்ட அப்படின்னா இவ வாயை கொடுத்து இவளே வாங்கிக்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல இருந்து மணிக்கு விடிவுகாலம் பிறந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த மணியை பொறுத்தளவுல இந்த அசிங்கத்தை மறக்காம வெளியே போனதுக்கு அப்புறமா ரவீனா மூஞ்சிலே முழிக்காம இருந்தா அப்படின்னா மணியோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படிங்கறதுதான் என்னோட கணிப்பு. அதுக்கப்புறமா இந்த ஆண்டியை பொறுத்தளவுல மணியையும் கூப்பிட்டு வச்சு கதற விட்டுக்கிட்டு இருக்கு. எப்பா அவங்களோட அம்மா வந்து உன்னை நம்பியா விட்டாங்க, உங்ககிட்ட சொல்லி அனுப்புனாங்க, நீ எதுக்கு இப்படி பொய்யா புழுவிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அவளுக்குன்னு புத்தி இருக்குது, யாருகிட்ட பேசணும் யாருகிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீ அவளை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்ட, அவ மூஞ்சில இருந்த சிரிப்பே காணாம போச்சு, எங்க புள்ளைய பத்தி எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கதற விடுறாங்க. மணிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு இருக்கான். பாக்குறதுக்கே பாவமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னமா மணி என்னமா தப்பு பண்ணா? அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல தப்பு பண்றவங்க எல்லாருமே நல்லவங்க மாதிரியும் யோக்கியங்க மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தப்பே பண்ணாதவங்க மட்டும்தான் இந்த சீசன்ல வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி ஆண்டிய பொறுத்தளவுல எப்பா என் புள்ளைய தனியா விளையாட விடு, என் புள்ள கிட்ட வந்து தனியா உட்காந்து பேசுற பழக்கம் எல்லாம் இருக்கக்கூடாது, ராத்திரி தனியா உட்காந்து எல்லாம் பேசுறத பார்த்தோம் மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க, இனிமேல் என் பிள்ளைகிட்ட நீ பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி மணிக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. மணியுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. உண்மையாவே மணிக்கு மானம் சூடு சொரணம் ஏதாவது இருந்துச்சுன்னா இனி Bigg Boss வீட்டுல இந்த ரவினா அப்படிங்கிற கேவலமான விஷத்தை கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருந்தா நல்லா இருக்கும். சரி, ரவினாவோட ஆண்டி பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா மாயாவோட அக்கா பண்ண வேலைகளை பார்ப்போம். மாயா அக்கா வந்திருக்காங்க. மாயா அக்காவை பொறுத்தளவுல மாயாவுக்கு ஒருபடி மேல அப்படின்னே சொல்லலாம். வந்த உடனே பூர்ணிமாவெல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க. பூர்ணிமா உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், மாயாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்காக வெயிட்டிங், உன்னை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்குது, அதுக்காகவே நிறைய ஆடியன்ஸ் காத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ப்ரூடா விட்டுட்டு இருக்கா. எப்படிமா மாயாவோட குரூப் காத்திருக்காங்க அப்படின்னா லெஸ்பியன் குரூப்பா? இவங்க ரெண்டு பேரும் லெஸ்பியன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் மாயாவும் பூர்ணிமாவும் Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமாவோட வீட்லயும் பிரச்சனை இல்ல. பூர்ணிமாவோட அம்மாவை பொறுத்தளவுல நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தாலும் பரவாயில்ல, என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு மாயாவோட அக்காவும் அதுதான் சொல்லிட்டு இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்தா உங்களுக்காக நிறைய ஆடியன்ஸ் காத்திருக்காங்க, மாயாவோட ஃப்ரெண்ட் எல்லாம் காத்திருக்காங்கன்னு சொல்லுறத பார்த்தா வெளியே போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லலாம். இதுல பெரிய காமெடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா, மாயா அக்கா, மாயாவோட அம்மா மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நான்லாம் எல்லாருக்கும் நல்லதான் பண்றேன், ஆனா என்னோட முதுகுல எல்லாருமே குத்துறாங்க, இந்த வீடு எனக்கான வீடு கிடையாது, இந்த வீட்டுல இருக்க எனக்கு பிடிக்கல, நானே வெளியே போகணும்னு நினைக்கேன், இந்த விக்ரமுக்காக நான் எவ்வளவு பண்ணிருக்கேன், அந்த விக்ரமே எனக்கு பின்னாடி போய் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுறா. இத பார்த்து அவங்க அக்காவுக்கும் அழுக வந்துருது. ஆமா, நாங்களே நிறைய இடத்துல பார்த்திருக்கோம், நீ நிறைய பேருக்காக நிறைய ஹெல்ப் பண்ற, உனக்கு பின்னாடி நிறைய பேர் தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. எப்படிமா உங்களெல்லாம் பெத்தாங்களா இல்லன்னா செஞ்சு விட்டாங்களா? அப்படியே தங்கச்சிக்கு ஜாலரா அடிக்கிறியம்மா, நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே உள்ள வந்த, உன் தங்கச்சி எவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்துட்டு போயிருக்கா. அதுதாங்க நான் முதல்ல சொன்னதுதான். இந்த சீசனை பொறுத்தளவுல ஃப்ரீ ஸ்டார்ஸ் அப்படின்னா மூணு குடும்பத்தை குடும்பமா மதிக்கலாம். அதாவது தினேஷோட குடும்பமா இருக்கட்டும், இல்லனா விக்ரமோட குடும்பமா இருக்கட்டும், அதே மாதிரியே விஷ்ணுவோட குடும்பமா இருக்கட்டும், அர்ச்சனாவோட குடும்பமா இருக்கட்டும், இந்த நாலு குடும்பத்தை மட்டும்தான் குடும்பமா மதிக்க முடியும். அதாவது தன்னோட பிள்ளைகளுக்கு யாரால பாதிப்பு வருதோ அதை பத்தியும் பேசுறாங்க, அதே நேரத்துல தன்னோட பிள்ளைகள் என்னெல்லாம் தவறு பண்றாங்க அப்படிங்கறத அவங்க கிட்டயே திருத்த சொல்றாங்க. இதுதான் ஒரு குடும்பத்தோட அருமை. அதாவது என் பிள்ளை என்ன பண்ணாலும் சரிதான் சொல்றது முட்டாள்தனம். அந்த குழந்தைய நம்மளே கெடுத்து படுகுழியில தள்ளுறதுக்கு சமமான ஒரு விஷயம். அதே நேரத்துல தான் பிள்ளை பண்ண தவறுகளையும் எடுத்து சொல்றதுதான் அந்த உறவுகளுக்கான மரியாதையே. அந்த விதத்துல இந்த நாலு குடும்பமுமே நீ வந்து இந்த தப்பெல்லாம் பண்ற, அதெல்லாம் திருத்திக்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க. மத்தபடி இந்த மாயாவோட குடும்பத்தை பொறுத்தளவுல மாயா ரொம்பவே யோக்கியமானவ, மாயா நல்லவ, நீ எவ்வளவு அன்பானவ, அந்த அன்பெல்லாம் வெளியே காட்டு, மக்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, இது ஒரு ஷோ தானே, நெகட்டிவிட்டியை தான் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காளுங்க. ஏமா உன் தங்கச்சி கிட்ட பாசிட்டிவிட்டின்னு என்னமா இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. உண்மையாவே இவ உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்லைன்னா வன்மம் ஓடுதா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கா மாயா. இவ நல்லவளாம், மனிதாபிமானம் உள்ளவளாம், ரொம்பவே அன்பானவளாம். யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க?
எங்களை பொறுத்தளவுல நாங்க இன்னைக்கான எபிசோட் பார்க்கலாமா? முதல் நாள்ல இருந்து 80 நாள் வரை பார்த்திருக்கோம். மாயா எந்தெந்த இடத்துல எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டா, பிரதீப் கிட்ட எப்படி நடந்துகிட்டா, அர்ச்சனா கிட்ட எப்படி நடந்துகிட்டா, ஏன் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு போட்டியாளரையும் எந்த அளவு டாமினேட் பண்ணா அப்படிங்கறது எல்லாமே நாங்க பார்த்திருக்கோம். இந்த மாயா நல்லவ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இங்க பேசாத, அதை நம்புற அளவுக்கு இங்க எவனும் முட்டாப்பையெல்லாம் கிடையாது. சரிங்க, மாயாவோட அக்காவை பொறுத்தளவுல மாயா ரொம்பவே நல்லவ வல்லவ அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசை கரைக்கிற மாதிரி கொஞ்சம் அழுது சீன்லாம் கிரியேட் பண்ணா, இதெல்லாம் நம்புறதுக்கு நம்ம என்ன முட்டாளங்க? அவ என்ன பண்ணுமோ பண்ணட்டும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட மணி வந்து விஷ்ணு கிட்ட ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்கான். எப்படி போச்சு, என்ன தப்பு பண்ண அப்படிங்கறதே தெரியல, எதுக்காக இவ்வளவு வருத்தெடுக்கிறாங்களே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவன் புலம்பிக்கிட்டு இருக்கான். விஷ்ணுவை பொறுத்தளவுல மன்னிப்பு கேட்கறதுனா கேட்டுடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல மணி வந்து நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் அப்படிலாம் எதுவுமே தப்பா பண்ணல அப்படிங்கறத அவன் தெளிவா சொல்றான். என்ன பொறுத்தளவுல மணி மேல எந்த தவறுமே கிடையாது. இந்த ரவினா அப்படிங்கிற விஷ பாட்டிலுக்கு அடைக்கலம் கொடுத்தது மணி பண்ண பெரிய தப்பு. ரவினாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல ரவினாவுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கான். அவன் அப்படி அட்வைஸ் மட்டும் பண்ணாம இருந்திருந்தான் அப்படின்னா இந்த அருணாக்குடியை பொறுத்தளவுல முதல்லயே அசிங்கப்பட்டு வெளியே போயிருப்பா. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மணியோட அண்ணனும் அண்ணனோட குழந்தையும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. மணியை பொறுத்தளவுல அவங்க அண்ணன் குழந்தைகிட்ட ரொம்பவே கொஞ்சம் விளையாண்டுகிட்டு இருக்காரு. கொஞ்சம் விளையாடலங்க, அவர் மனசுல இருக்கிற பாரத்தை கண்ணீரால கழுவிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் இந்த ரவினாவோட ஆண்டி பண்ண வேலை தான். அந்த இடத்துலயும் இந்த விஷப்பாட்டில் வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்குது. எம்மா தள்ளி போமா, அவன் அழுதுட்டு சரியாயிட்டாமா அப்படின்னா அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் கூட சேர்ந்தான் அப்படின்னா அவனோட வாழ்க்கை ஃபுல்லா இருள் அடைஞ்சு போயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ரவீனாவோட ஆண்டி வந்து ரெட் கோட் பத்தி எல்லாம் பேசுறாங்க. அதாவது யாரோ ஒரு ஆள் வந்து அந்த ரெட் கார்டு மேட்டரை பத்தி பேச சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து கோட் வேர்ட்ல பேசுறாங்களாம். Bigg Boss பொறுத்தளவுல இத பத்தி எல்லாம் பேசாதீங்க, பேசுனா Bigg Boss டீமும் மாட்டிக்கிடுவோம், கமல் சாரும் மாட்டிக்கிடுவாரு, இப்படிலாம் நீங்க வெளியே நடக்கிறதெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா உங்களோட டைம் முடிஞ்சிருச்சு, வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி கதவெல்லாம் திறந்து வச்சு அசிங்கப்படுத்துறாரு. கோவம் வரும் இல்லங்க. பிரதீப்போட விஷயத்துல எல்லாருமே கேவலமான வேலைகள் பண்ணிருக்காங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற குள்ளநரிகள் ஒரு சைடு தப்பு பண்ணிருந்துச்சு அப்படின்னா இந்த Bigg Boss டீமுமே அதுக்கு ஆதரவா தான் செயல்பட்டானுங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா பிரதீப் மேல எந்த தவறுமே இல்ல, அவன் அப்படிலாம் தப்பானவன் கிடையாது அப்படிங்கறத இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களும் லைவ் ஸ்ட்ரீம்ல வாக்கு மூலம் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சிருந்தோம். அப்படி இருக்கும்போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் பிரதீப்போட வெளியேற்றத்தை பத்தி இவனுக்கு வாயே திறக்க மாட்டானுங்க. இந்த கமலை பொறுத்தளவுல நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நான் தான் நியாயஸ்தேன், நான் எடுத்த முடிவு சரிதான், இனி யாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மறுபடி பிரதீப்போட விஷயத்தை பத்தியும் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த பத்தியும் யாராவது பேசினா சும்மா விடுவாங்களா? அதான் காண்டாயிட்டாங்க. இருந்தாலும் மறுபடி Bigg Boss பொறுத்தளவுல எப்பா உள்ள இருக்கிற போட்டியாளர்களோட மனநிலை எங்களுக்கு ரொம்பவே முக்கியம், அதனால வெளியே நடக்கிறது எதையுமே நீங்க சொல்லக்கூடாது, நீங்க சொல்லணும் அப்படின்னா ஆறுதலா 4 வார்த்தை சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததா விக்ரமோட தங்கச்சியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல விக்ரமுக்கு மறுபடியும் செருப்படி கொடுக்குறாங்க. லே அம்மா அப்பா உங்ககிட்ட எவ்வளவு அட்வைஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாயா பூர்ணிமா கிட்ட சேராத, இவளுக்கு கேவலமானவளுக, உன்னை பத்தி தப்பா பேசுற ஆளுக, உன்னோட கேம் கெட்டு போனதுக்கு இவ்வளவுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு அட்வைஸ் பண்ணாங்க. மறுபடியும் ராத்திரி போய் அவ்வளவு கூட போய் உட்கார்ந்திருக்கியடா, உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புத்தி வராதா அப்படிங்கிற மாதிரி விக்ரம கழுவி ஊத்துறாங்க. அது மட்டும் இல்லாம மாயா மேல எல்லாம் செமகான்ல இருக்கிறாங்க. நீ 5 ஸ்டார் வாங்கும் போது இந்த ஸ்டாருக்கு அவன் தகுதி இல்லாதவன் சொன்னதே இந்த மாயா தான், அவ மேலெல்லாம் நான் செமகான்ல இருக்கேன், அவளை பத்தி எல்லாம் பேசவே பேசாத அப்படிங்கிற மாதிரி தரமான செருப்படியை மாயாவுக்கு கொடுத்தாங்க. ஆனா இந்த விக்ரம் முட்டா பயல பொறுத்தளவுல இருக்கிற நாள் வரை எல்லாருக்கிட்டையும் நல்ல பிள்ளையா இருந்துட்டு போயிருவான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரமோட தங்கச்சிக்கு வந்த கோவத்தை பார்க்கும்போது விக்ரம் மேல அவங்க தங்கைக்கு எவ்வளவு பாசம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதே நேரத்துல பூர்ணிமாவோட அண்ணன் வந்து என்ன பண்ணாரு, மாமா வேலை பார்த்தாரு. எப்பா விஷ்ணு, எங்க அம்மா வந்து அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபீல் பண்ணாத, அவங்க நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்க்கும்போது அப்படி இருக்குன்னு சொன்னாங்க, மத்தபடி உறவு முறை வச்சுலாம் சொல்ல, நீ அப்படிலாம் தப்பா நினைச்சு வருத்தப்படாத, எதா இருந்தாலும் வெளியே வா பழகி பாப்பான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. எபிசோட்ல காட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூர்ணிமா உன்னை பொறுத்தளவு உனக்கு எல்லாமே தெரியுமா, நீ கேம சூப்பரா ஆடிக்கிட்டு இருக்க, என்ன வள வள கொலகலன்னு பேசாத, கரெக்டா பேசு, பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசு, நீ ரொம்பவே நல்லவ, உன்னோட நல்ல குணத்தை காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை மட்டும் எபிசோட்ல காட்டுறாங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவினா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள் ரொம்பவே நல்லவங்க, நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு, இவங்க இவ்வளவு நல்ல மனசு உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசுல இவங்க மேல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ஃப்ரீ டாஸ்கே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இவ்வளவு கேவலமா எதுக்காகடா மாமா வேலை பாக்குறீங்க? என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல டாப் 5க்கு தகுதியான நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா, அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மணி, விஷ்ணு, இந்த ரெண்டு பேரை கூட சொல்லலாம். வேற யாருக்கும் அந்த தகுதி இல்ல அப்படிங்கறத என்னோட கருத்து. மத்தபடி எல்லாமே கேவலத்தின் உச்சகட்டம். அதே நேரத்துல டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இத Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருந்து யாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. Bigg Boss 2 டாஸ்க கொடுத்து அந்த 2 டாஸ்க்லயுமே அப்பா அர்ச்சனாக்கு தான் ஓட்டு விழுது, உங்க எவனுக்குமே ஓட்டு கிடையாது அப்படிங்கறத போட்டியாளர்கிட்டயே அவனுங்க டைரக்டா சொல்லிட்டானுங்க. அதாவது டொமெக்ஸோட ஒரு டாஸ்க் நடத்தினாங்க, அதுவும் மக்கள் ஓட்டிங் அடிப்படையில தான் எந்த டீம் வின் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. அதுலயும் அர்ச்சனாவோட டீம் எடுத்த ஓட்டுகளை மத்த அணிகள் வந்து பக்கத்துல கூட நெருங்க முடியல. அதே மாதிரி தான் விம் லிக்யூடோட ஒரு டாஸ்க் நடந்துச்சு. இந்த டாஸ்க்ல அர்ச்சனாவோட அணி வந்து 86,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. மத்தபடி இருக்கிற ரெண்டு டீமுமே தலா 50,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இந்த டாஸ்க்ல ஜெயிச்சதுக்காக அர்ச்சனாவோட டீமுக்கு வந்து பரிசுகள் எல்லாமே கொடுக்கப்படுது. இதெல்லாம் வச்சே போட்டியாளர்களுக்கு தெரியாதா, எப்ப அர்ச்சனாவுக்கு தான் ஓட்டு விழுது, நம்ம என்னதான் தலையில நின்னாலும் நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது அவனுங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இவனுங்க வந்து வெளியே நடக்கிற விஷயத்த நீங்க உள்ள வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. இதெல்லாம் எங்க போயிங்க சொல்றது? அதே மாதிரியே இன்னைக்கு விம்லிக்கியோட ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் எல்லாமே நடக்குது. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஃபன்னா தான் போச்சு. அர்ச்சனாவை பொறுத்தளவுல பூர்ணிமா அண்ணன் பொண்ணா இருக்கட்டும், இல்லைன்னா ரவீனாவோட அண்ணன் பொண்ணா இருக்கட்டும், இவங்க கூட ரொம்பவே ஃபன்னா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி அர்ச்சனா இந்த இடத்துல ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா ரவீனாவோட ஆண்டியை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நிக்சன் நல்லவன் சொல்லும் போதே அவங்க என்னதை சொல்ல முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதே மாதிரியே மாயாவோட குடும்பத்தை பொறுத்தளவுல மாயா நல்லவ, உத்தமி அப்படிங்கிற மாதிரி சர்டிபிகேட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. விக்ரமோட தங்கச்சியை பொறுத்தளவுல லே முட்டாளாவே இருக்காதாடா, உனக்கு கெடுதல் நினைக்கிறவங்க உன் கூடயே தான் இருக்கிறாங்க அப்படிங்கறத விக்ரமுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. பூர்ணிமாவோட அண்ணன் வந்து பூர்ணிமாவுக்கு மாமா வேலை பார்த்துட்டு போயிருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்குங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மாயாவோட அக்கா பண்ணதெல்லாம் வேற லெவல். அதே மாதிரிதான் பூர்ணிமாவோட அண்ணன். இவங்க ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.